ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் ஆர்டர் பண்ணவங்க எல்லாருடைய பிளான்டிங் வந்து மெயின்டைன் பண்ண போறோம். ஸோ நம்ம ட்ரீ ரோஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறத இந்த வீடியோல நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீ ரோஸ் அப்படிங்கிறது வந்து அஹ், கீழ இருந்து மேல தான் இந்த இடத்துல ஒட்டு கட்டிருப்பாங்க, மேல வந்து ஒட்டு கட்டிருப்பாங்க. ஸோ கீழ இருக்கிறது எல்லாமே சும்மா ஸ்டெம் மட்டும் தான். இதுல இருந்து வர செடிகள், அதாவது இதுல இருந்து வர பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து செவன் லீவ்ஸ் வரது தான் இருக்கும். ஸோ அதனால இந்த இதுல இருந்து ஃப்ளவர்ஸ் வராது. இதை நம்ம எடுத்து விட்டுணும். கட் பண்ணீங்க அப்படின்னா உடனே மறுபடியும் வந்துரும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்படி உடச்சு விட்டுருங்க. எல்லா செடிகள்லையுமே இருக்கு. ஸோ எல்லா செடியில இருக்கிறதையுமே இப்படி எடுத்து விட்டலாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. நிறைய முட்கள் இருக்கும் இதுல, பார்த்து அஹ், நீங்களா எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா களைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த வேர்கள் கிட்ட இருக்கிற களைகள்லாம் எடுத்துருங்க. இதுக்கு என்ன உரம் கொடுத்தா உங்களுக்கு சீக்கிரமா பூ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இன்ஆர்கானிக் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இன்ஆர்கானிக் எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சா ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா ஆர்கானிக் சைடு போயிடுங்க. ஸோ இன்ஆர்கானிக்ல இப்போ நான் என்னென்ன உரம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்பிக் D A P, Epsom salt, N P K இந்த மூணையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த செடிகளோட வேர்கள், அஹ், கொஞ்சம் வேர்கள் கிட்ட இந்த செடிகளோட பாட்ல போட போறோம். ஸோ எப்படி உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ இந்த உரங்கள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். டிஏபி எல்லாமே வந்து ஒரு டிஏபி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுக்குறோம்னா என்பிகேவும் எப்சம் சால்ட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்சம் சால்ட் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட் கிரீனிஷா இருக்கிறதுக்காக, இந்த பிளான்ட்டோட லீவ்ஸ்லாம் நல்லா கிரீனிஷா இருக்கிறதுக்காக எப்சம் சால்ட். என்பிகே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல துளிர் வரதுக்காக, நிறைய பூக்கள் வரதுக்காக, ஸோ அந்த பூ பெருசா வரதுக்காக டிஏபி. இது மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இந்த வேர்கள் பக்கம் கொஞ்சம் மண் லூஸா இருக்கா அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். கிளறி விட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேறு விட்டு தள்ளி பாட்ல ஓரமா கொடுக்கணும். ஸோ எவ்வளவு உரம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி பாருங்க. மீடியமா கொஞ்சம் தான் கொடுக்கணும். அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னா பிளான்ட் டெத் ஆயிடும். ஸோ கம்மியா கொடுத்தீங்க அப்படின்னா பிளான்ட்டுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. ஸோ மீடியமா கரெக்டான ரேஷியோல கரெக்டாக கொடுக்கணும். நீங்க டிஏபி மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கொடுக்கலாம். ஒரு டென் டு டுவெல் பால்ஸ் கொடுக்கலாம். ஸோ வந்து நான் மூணு செடிகள்ல இருக்கிற களைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒவ்வொரு செடிகள் கிட்டையும் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுக்குறேன். ஸோ வேர்கள் பக்கம் மட்டும் எந்த ஒரு உரம் கொடுத்தாலும் வேர்கள் பக்கம் மட்டும் கொடுக்காதீங்க. இல்லாம தான் இப்போதைக்கு இருக்கு. நான் உரம் கொடுத்துருக்கேன். இந்த உரம் வேலை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் ஆகும். டென் டேஸ்க்குள்ள உங்களுக்கு துளிர் வந்து ஃப்ளவர் மட்டும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு பார்சல் போடுறதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நான் இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் பிளான்ட் எந்த அளவுக்கு மெயின்டைன் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு ஃப்ளவர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Guys, எல்லா செடிகளுக்குமே வந்து உரங்கள் கொடுத்தாச்சு. ஸோ எந்த அளவுக்கு உரம் எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கோங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேர்களை விட்டு தள்ளி தான் கொடுக்கணும். நெக்ஸ்ட் உரம் கொடுத்தா உடனே தண்ணி கொடுத்துடணும். தண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு மார்னிங் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுங்க. அந்த தண்ணி கொடுக்குற தண்ணி வந்து இந்த பாட்டை விட்டு வெளியே கீழே வராத மாதிரி தண்ணி கொடுங்க. அப்பதான் வந்து இந்த உரங்கள் வந்து இந்த செடிகளுக்கு வரைக்கும். இல்லைனா வந்து தண்ணி வெளியே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இல்லைனா வெளியே வந்து வேஸ்ட் ஆயிடும் உரங்கள் எல்லாமே கரைஞ்சி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்குது. பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா வந்து எந்த அளவுக்கு சூப்பராக துளிரோட உங்களுக்கு பூவோட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளவர் ப்ளூம் ஆயிருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க. ஸோ கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்பு மட்டும் சில பேர் இந்த இடத்துலயே கிள்ளிடுவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் சிசர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூவுலேருந்து ஒரு கணு தள்ளி இந்த இடத்துல கட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர்ஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்குள்ள இன்னும் நிறைய துளிர்கள் வரும். ஸோ ஃப்ளவர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கொடுக்குற உரம் எல்லாமே வந்து அந்த பூக்களே எடுத்துக்கும். அதனால செடிகளுக்கு லேட்டாக தான் போய் சேரும். ஸோ அதனால ஃப்ளவர்ஸை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா செடியிலுமே எடுத்துட்டோம். சில செடிகளில் வந்து துளிரோட தான் இருக்குது. அந்த துளிர்கள் வந்து இந்த கொடுக்குற உரம் அந்த துளிரில் இருக்கிற மொட்டுக்கள் பெரிய பெரிய பூவாக மலரதுக்கும் நிறைய பிரான்ச்சஸ் வரதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. D A P, N P K, Epsom salt and இதெல்லாமே வந்து இன்ஆர்கானிக் அண்ட் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நம்மளோட கேட்லாக் செக் பண்ணி பாருங்க. ட்ரீ ரோஸ்னு இல்லை, எல்லா வகையான ரோசஸும் இந்த மாதிரி தான் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.